வணக்கம் மக்களே, welcome back to Makkal Paarvai channel. இன்றைக்கி நம்ம பேச போகிறது தமிழ்நாட்டில் ரொம்ப இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய டீ கடை பெஞ்சில் இருந்து திண்ணை வரைக்கும் ஒரு பேச்சு ஓடிக்கிட்டு இருக்கு. அது என்னன்னா, அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் வருதே, போன முறை மாதிரி இந்த முறையும் நகைக்கடன் தள்ளுபடி அறிவிப்பாங்களா அப்படிங்கிறது தான். குறிப்பாக விவசாயிங்க, நடுத்தர குடும்பத்தில் இருக்கிறவங்க, அவசரத்துக்கு கூட்டுறவு வங்கியில் நகை வச்சவங்க மனசில் இந்த கேள்வி ஓடிக்கிட்டே இருக்கும். உண்மையிலேயே அது நடக்குமா? அரசாங்கத்துக்கிட்ட காசு இருக்கா? போன முறை தள்ளுபடியில் என்னெல்லாம் சிக்கல் வந்துச்சு? நாம் இப்போ என்ன செய்யணும்? இதை பற்றி சும்மா பொத்தம் பொதுவாக பேசாமல் புள்ளி விவரத்தோட ஒரு அலசல் அலச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ஒரு விஷயத்தை நாம் நல்லா புரிஞ்சுக்கணும். இந்தியாவில் எலெக்ஷன் வந்துட்டாலே இலவசங்களும் தள்ளுபடிகளும் தான் ஹீரோ. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று எலெக்ஷனில் திமுக ஜெயிச்சதுக்கு முக்கியமான காரணங்களில் ஒன்று அந்த அஞ்சு சவர நகைக்கடன் தள்ளுபடி அறிவிப்பு தான். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்கு இன்னும் சரியாக ஒரு வருஷம் கூட இல்லை. இப்போ ஆளுங்கட்சி பக்கம் இருந்து பார்த்தா ஆட்சியை தக்க வச்சுக்கணும்னா மக்கள் மனசுல நிக்கிற மாதிரி ஏதாவது பெரிய அறிவிப்பை விடணும். மகளிர் உரிமை தொகை கொடுத்தாலும் கடன் தள்ளுபடிங்கிறது விவசாயிங்களுக்கு பெரிய ரிலீஃபா இருக்கும். இப்போ எதிர்கட்சி பக்கம் இருந்து பார்த்தா அவங்களும் சும்மா இருக்க மாட்டாங்க. நாங்க வந்தா இதை விட அதிகமா செய்வோம் அப்படின்னு வாக்குறுதி கொடுப்பாங்க. ஸோ அரசியல் ரீதியா பார்த்தா கண்டிப்பா நகைக்கடன் தள்ளுபடி அறிவிப்பு வர தொண்ணூறு சதவீதம் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஓட்டு வங்கி முக்கியம் பாஸ். ஆனா இங்கே தான் ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்கு. ஆசைப்படுறது தப்பு இல்லை, ஆனா அரசாங்கத்தோட கஜானா நிலவரம் என்ன? ஏற்கனவே தமிழ்நாட்டில் கடன் சுமை அதிகமாக இருந்துகிட்டு இருக்கு. இதில் மாதம் மாதம் மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குற திட்டத்துக்கே பலாயிரம் கோடி செலவாகுது. இதில் மறுபடியும் நகைக்கடன் தள்ளுபடி பண்ணணுமா? அரசாங்கத்துக்கு பலாயிரம் கோடி ரூபாய் வேணும். அதனால போன முறை மாதிரி மொத்தமாக தள்ளுபடி அப்படின்னு அறிவிக்காம நிறைய கண்டிஷன்ஸ் போடுறதுக்கு தான் அதிக வாய்ப்பு இருக்கு. அது என்னென்ன கண்டிஷன்ஸ்னு இப்போ விரிவாக பார்ப்போம். போன முறை ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தள்ளுபடி அறிவிச்சப்போ சுமார் நாற்பத்தெட்டு லட்சம் பேர் நகை வச்சிருந்தாங்க. ஆனால் தள்ளுபடி கிடைச்சது வெறும் பதிமூணுல இருந்து பதினாலு லட்சம் பேருக்கு தான். மிச்சம் இருக்கிறவங்களை எல்லாம் அரசாங்கம் ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அறிவிப்பு வந்தால் யாரெல்லாம் இந்த லிஸ்ட்ல இருந்து தூக்கப்படுவாங்க? அதாவது அரசு ஊழியர்கள், பென்ஷன் வாங்குறவங்க. நீங்கள் கவர்மெண்ட்டில் ஸ்டாஃபாக இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு தள்ளுபடி கிடையாது. உங்கள் குடும்பத்தில் யார் பேரில் நகை வச்சிருந்தாலும் ஆதார் கார்டு வச்சு கண்டுபிடிச்சிருவாங்க. அஞ்சு சவரனுக்கு மேல், நான் ஆறு சவரன் வச்சிருக்கேன் அல்லது அஞ்சு சவரனை தள்ளுபடி பண்ணிட்டு மிச்சம் ஒரு சவரனுக்கு தான் நான் பணம் கட்டுறேன் அப்படின்னு நீங்கள் கேட்க முடியாது. மொத்தமாக அஞ்சு சவரனுக்கு மேலே போயிட்டாலே தகுதி இல்லாத லிஸ்ட்டில் வந்துடுவீங்க. ரேஷன் கார்டு குளறுபடி, ஏஏஒய் கார்டு, அரிசி அட்டை வச்சிருக்கிறவங்களுக்கு தான் முன்னுரிமை. சர்க்கரை அட்டை அல்லது ரேஷன் கார்டே இல்லாதவங்களுக்கு சான்ஸ் கம்மி தான். சொந்த வீடு, வருமான வரி. நீங்கள் வருமான வரி கட்டுறவங்களாக இருந்தால் உங்களுக்கு தள்ளுபடி கிடையாது. எல்லாருக்குமே தள்ளுபடிங்கிற கனவுல இருக்காதீங்க. ரொம்ப ஏழ்மையான குடும்பங்களுக்கு மட்டும்தான் இது போய் சேரும். சரிங்க ப்ரோ, அறிவிப்பு வருதோ இல்லையோ, இப்போ நான் என்ன பண்ணணும் அதை சொல்லுங்கள் நீங்கன்னு கேட்குறீங்க, புரியுது எனக்கு. இங்கே தான் நிறைய பேர் தப்பு பண்ணுறாங்க. எப்படியும் தள்ளுபடி வந்துடும், எதுக்கு வட்டி கட்டி வேஸ்ட்டு பண்ணணும் அப்படின்னு நிறையா பேர் கடந்த ஒரு வருஷமாக வட்டி கட்டாமல் இருக்கீங்க. இது ரொம்ப ஆபத்து. ஏன்னு சொல்கிறேன் கேளுங்க.
வட்டி குட்டி போடும். ஒரு வேளை எலெக்ஷன் முடிஞ்சு வேறு கட்சி ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் தள்ளுபடி பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டா, அதே கட்சி வந்து உங்களுக்கு தகுதி இல்லைன்னு சொல்லிட்டா, அப்போ மொத்த வட்டியும் அபதாரத்தோட சேர்த்து கட்ட சொல்லி கழுத்தை நெரிப்பாங்க. ரொம்ப வருஷமாக வட்டி கட்டாமல் இருந்தால் வங்கியில் நோட்டீஸ் அனுப்பிட்டு நகை ஏலத்துக்கு விட்டுருவாங்க. அப்புறம் வருத்தப்பட்டு பிரயோஜனம் இல்லை. என்னோட அட்வைஸ் என்னன்னா, கூட்டுறவு வங்கியில் கடன் வச்சுருக்கீங்களா, அசல் தொகையை கட்ட முடியலைனாலும் பரவாயில்ல, மாதம் மாதம் அல்லது மூணு மாதத்துக்கு ஒரு முறை அந்த வட்டியை மட்டுமாவது கட்டி விடுங்க. தள்ளுபடி வந்தால் சந்தோஷம், அசலை அரசாங்கம் கட்டிடும். தள்ளுபடி வரலைன்னா பிரச்சனை இல்லை, வட்டி ஏற் வட்டியை தான் ஏற்கனவே கட்டிட்டோமே, அசலை மட்டும் மெதுவாக கட்டிக்கலாம். ஸோ மக்களை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனை மையமாக வச்சு கண்டிப்பாக நகைக்கடன் தள்ளுபடி பற்றின அறிவிப்புகள் வரும். அரசியல் கட்சிகள் வாக்குறுதி கொடுப்பாங்க, ஆனால் அதை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்பி ஏமாந்துடாதீங்க. உங்கள் கடனை ஆக்டிவாக வச்சுக்கிறது தான் புத்திசாலித்தனம். இது பற்றி அதிகாரப்பூர்வமான தகவல் வந்தால் உடனே நம்ம சேனலில் வீடியோ போடுறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தள்ளுபடி வருமா? வந்தால் அது நல்லதா கெட்டதா? மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். விவசாயிகளுக்கு இது உதவுமான்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் கூட்டுறவு வங்கியில் நகை வச்சுருக்க உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.